தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் சார்பில் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கு மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்து தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் அதிமுகவினர் துண்டு பிரசுரங்களை வழங்கி தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க, கழக அம்மா பேரவை செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் பகுதி செயலாளர் பாசறை பாலச்சந்தர் முன்னிலையில் கழக அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரங்களாக மக்கி கார்டன், கிரீம்ஸ் சாலை, பேகம் சாகிபா தெரு மற்றும் அதனை சுற்றியுள்ள அனைத்து சாலைகளிலும் பொதுமக்களையும் வியாபாரிகளையும் சந்தித்து அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் வேதனைகளையும் விளக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவருமாகிய திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் பகுதி செயலாளர் பாசறை பாலச்சந்தர் முன்னிலையில் அதிமுகவினர் திருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தங்கத்தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தெருமுனை திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் அவலங்களையும் வேதனைகளையும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்க அறிவுறுத்தியதன் அடிப்படையில் கடந்த நான்கு வாரங்களுக்கு மேலாக தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளைச் சார்ந்த அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் அவர்களின் பகுதிக்குட்பட்ட இடங்களில் தெருமுனை திண்ணை பிரச்சாரங்களிலும் தெருமுனை பிரச்சாரங்களிலும் மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் துண்டு பிரசுரங்களை வழங்கி வருகின்றனர். கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் பகுதி கழக செயலாளர் பாசறை பாலச்சந்தர் அவர்களின் முன்னிலையில் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் கழக அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரங்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரங்களாக கிரீம்ஸ் சாலை, மிக்கி கார்டன், பேகம் சாகிபா தெரு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களிடம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் குலாம் நபி ஆசாத், கே சுதாகர், கோகிலா கென்னடி, மாணவர் அணியைச் சார்ந்த ராம், வட்ட செயலாளர்கள் S Karthik, Salna P Sekar, M Sekar, Ilayamaran, Pandal Babu, R Durairaj, A R Siva, Dharma, E Karthik உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவர்களோடு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக முன்னோடிகள் மற்றும் கழக செயல் வீரர்களும் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் வெகு உற்சாகத்தோடு தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி புரட்சித் தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்கள் செய்திருந்தார்.